தமிழ் கடவுள் முருகனுக்கு நெருக்கமானவன் நான்தான் என கூறிய அமைச்சர் எ.வ.வேலு, பாஜக நடத்திய முருகன் மாநாட்டில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
நான் ஆன்மீகமாக பதில் சொல்லணுன்னாக்கா அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு நெருக்கமானவர் யாரான நான் தான். ஏன்னா அவர் கையில் வேலு இருக்குது. ஆனால் நான் இப்படி நான் சொல்கிறேன். அப்படி நான் பொதுவாக அரசின் சார்பாக ஏறத்தாழ ஓராண்டு காலத்திற்கு முன்னால் அரசின் சார்பாக அறநிலைத்துறையின் சார்பாக முத்தமிழ் முருகன் மாநாடு என்று ஒரு சிறப்பான ஒரு மாநாடு பழனியிலே நடைபெற்றது. அந்த மாநாட்டில் எந்த விதமான அரசியல் அடையாளங்களுமே கிடையாது, எந்த வித அரசியல் அடையாளங்களும் கிடையாது. எல்லா அடிகளாரும் வந்தாங்க. கொண்டக்குடி அடிகளாலிருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான ஆன்மீக தொண்டை செய்து கொண்டிருக்கிற அடிகால் பெருமக்கள் எல்லாம் அங்கே வந்தார்கள். வெளிநாட்டில் இருந்த பல பேர் அதில் கலந்து கொண்டார்கள். அந்த செய்தியை நீங்கள்லாம் பார்த்தா தெரியும், வெளிநாட்டிலேருந்து யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். வெளிநாட்டில் இருப்பவர்கள்லாம் வந்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்மீக தொண்டை செய்து கொண்டிருக்கிற பல்வேறு அடியாளர்கள் வந்தார்கள். முருக பக்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறக்குறைய முருக பக்தர்கள், முருகனை நேசிப்பவர்கள், தமிழ் கடவுள் என்று உணர்பவர்கள் அத்தனை பேர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாடு மிக சிறப்பாக அமைந்தது என்று பத்திரிகைகள் பாராட்டி எழுதினார்கள். தொலைக்காட்சியில் அந்த செய்தியெல்லாம் பிட்டு பிட்டாக வந்து பிரேக்கிங் நியூஸ் மாதிரி கூட போட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக அமைந்தது. ஆனால் அரசியல் சாயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் இப்பொழுது மதுரைக்கு பக்கத்தில் நடைபெற்ற அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டு அது நடத்தப்பட்டது. அரசியல் உள்நோக்கம்தான் அவருக்கு முழுமையாக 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 அரசியல் நோக்கத்திற்காக தான் போடப்பட்டது. அவங்க போட்ட தீர்மானம் உங்களுக்கு தெரியும், அரசியல் நோக்கத்தோடு தான் போடப்பட்டிருக்கிறது. நாம் இந்துக்களெல்லாம் ஒன்றாக தேர்ந்து இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் அது என்ன நம்ம வெளிப்படுத்தலாம் கூட ஒரு தீர்மானம் போடுறாங்க. முருகன் மாநாட்டுக்கும் இந்துக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம்? ஆக தேர்தலுக்காக சொல்லப்பட்டவர்கள் அவங்க எப்படி பேரறிஞர் அண்ணாவையும் எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய முதல் தலைமுறையாக இருக்கிற தந்தை பெரியாரை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அவருடைய நோக்கம் என்பதே முருகர் அவரை பற்றி வெளிப்படுத்துவதோ தமிழ்கடல் முருகன் பற்றி வெளிப்படுத்துவதோ அல்ல. அவர்களை பொறுத்தளவுக்கு அந்தந்த மாநிலத்தில் ஏதாவது புகழ்பெற்ற கடவுள் இருக்கும் என்று சொன்னால் அந்த கடவுளை முன்னிறுத்தி தன்னுடைய அரசியலுடைய இருப்பிடத்தை காட்டிக்கொள்வதற்கு அதற்குத்தான் அந்த மாநாடை பயன்படுத்துவார்கள் ஒழிய, நீங்கள் வந்து உத்தரப்பிரதேச பக்கம் போனீங்கன்னு சொன்னாக்கா ராமர்னு சொல்லுவாங்க, நீங்கள் மும்பைக்கு போனீங்கன்னா விநாயகர்னு சொல்லுவாங்க, நீ வெஸ்ட் பெங்காலுக்கு போனாக்கா காளின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேரளாவுக்கு போனாக்கா ஐயப்பன்னு சொல்லுவாங்க. இப்படி அந்தந்த மாநிலத்துக்கு இருக்கிற கடவுளை முன்னிறுத்தி கொண்டு பின்னால் நின்று அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை ஒழிய அவர்கள் பெரியாரையோ எங்கள் நெஞ்சம் இறந்த அண்ணன் அண்ணாவையோ அவர்கள் பாராட்டு என்று நாங்களும் எதிர்பார்க்க மாட்டோம். அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். அவருடைய அடையாளம் அவ்வளவுதான். அது தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் புரியும்.
மக்களிடம் எதிர்ப்பு கிளம்பியதால் முருகன் மாநாட்டில் அண்ணாவை விமர்சித்த வீடியோவுக்கு அதிமுக கண்டன அறிக்கை வெளியிட்டிருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார்.
அனைவரும் அதை கண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மேடையிலேயே இந்து சமய அறநிலையத்துறையை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றார்கள். மேடையிலேயே திராவிடத்தினுடைய தொடர்ச்சியை அழிப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓரணியில் நின்று வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அது எப்படி முருகர் மாநாடாக முடியும்? அரசியல் மாநாடு தானே, வெளிப்படையான ஒன்று. மக்கள் மத்தியிலே கிளம்பிய எதிர்ப்பின் காரணமாக ஏற்கனவே அடிபணிந்து போவது அவருடைய வாடிக்கை என்பதால் இதற்கும் அடிபணிந்திருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய கருத்து.
முருகன் மாநாடு முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டது என முன்னாள் அமைச்சர் SP Velumani தெரிவித்துள்ளார்.
வந்து அரசு பாரதி இதையும் இந்த முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு, அதை பற்றி பேசியிருக்காரு, அண்ணாவின் ரத்த மாநாட்டில் பேசியிருக்காரு. அரசு பாரதி அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்ப பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார். எங்களுடைய பொதுச்செயலாளர் மேல அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார் முடிவு பண்ணிட்டாங்க. முழுமையா அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம். இதெல்லாம் ஆர்எஸ் பாரதி இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து பண்ணணும், பார்த்துட்டு இதை பத்தி பேசணும். பேரறிஞர் அண்ணாவை பத்தியோ பெரியாரை பத்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அவங்களுக்கு தெரியாது. அழைப்பு கொடுக்குறாங்க, அங்க இருக்க லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அது மாநாடு, அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை. 1999 பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்ப தெரியாதா? சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க, அப்ப தெரியாது பிஜேபி பத்தி. அதே போல 2001 வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் தெரியாது. அதை பத்தி எல்லாம் பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. 2024 முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு தைரியமிக்க தலைவராக அப்ப எப்படி முடிவெடுத்தான்னு தெரியும். எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம். அதே போல எங்க பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பா எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டார். இந்த அரசாங்கம் மக்களிடம் தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்ப பார்க்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு. கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக வந்துருவாரு அப்படிங்கிற பயத்துல இப்படி எல்லாம் பல விதத்துல கிளப்பி விடுறாங்க. திமுக போல நம்ம ஆர்எஸ் பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி.
எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நற்பெயரை பெற்றிருக்கார். நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தா அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாத்திக்குவாங்க. நாங்க வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம். ஆனால் எங்கள் கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. எடப்பாடியார் அது தெளிவாக தான் இருக்கார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் திராவிடத்தை ஒழிப்போம் என வீடியோ வெளியிட்டது எனக்கு தெரியாது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
திமுக சைட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாநாடு யாருமே வரமாட்டாங்க, நாங்கள் நடத்தின மாநாடு பழனியில் நடத்தின மாநாடு தான் உண்மையான முருகபக்தர் மாநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாலே 3 லட்சம் பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஒரு சிறு அசம்பாவிதம் கூட எங்கேயுமே நடைபெறல. ஒரு போலீஸ் கூட அந்த கேம்பஸ்குள்ளே எங்கேயுமே கிடையாது. காவல்துறை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மாநாடு எல்லோரும் கட்டுப்பாட்டோட ஒழுக்கமாகவும் நல்ல ஒரு சிந்தனையோடும் ஒரு பயபக்தியோடு வந்து கலந்துட்டு போயிருக்காங்க. இந்த இதில் அது ஒரு தோல்வி பயத்தில் இப்போ வந்து இன்னைக்கு திமுகவினர் வந்து எதை எதையோ பேசிகிட்டு இருக்கிறாங்க.
விடுவாங்க திமுக.
அதிமுகவுடைய வருத்தத்தை வந்து ரொம்ப சாதாரணமா பாஜக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து வருத்தம் தெரிவித்திருக்காரு, இதை தவிர்த்திருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் அதை பார்க்கல. நான் காலையில் 6 மணிக்கு இங்கே வந்துட்டேன். வந்துட்டு இப்போ தான் நேரே வர்றோம். அது பார்த்த பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். எங்களுடைய சஸ் சாலக்ஸ் அவங்க வந்திருக்காங்க. நேரே வந்தோம். நிகழ்ச்சி முடிஞ்சு நேரே வரோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
MIC CHECK 1 2 3. Powered by India's number 1 gold buying company, Attica Gold Company. ட்ரெண்ட friend ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.